ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்று. ஸ்ரீ கிம் புருஷா ஊச்சுஹு வயம் கிம் புருஷாஸ்தத்வம் து மகாபுருஷ ஈஸ்வர அயம் கு புருஷோ நஷ்டோ திக்ருதஹ சாதுபிர்யதா. One by word meaning. கிம் புருஷா ஊச்சு கிம்புருஷலோகவாசிகள் கூறினர். வயம் நாங்கள், கிம்புருஷா கிம்புருஷலோக வாசிகள் அல்லது அற்ப ஜீவராசிகள். துவம் பிரபுவாகிய தாங்களே, து ஆனால், மகாபுருஷ பரமபுருஷராவீர், ஈஸ்வர பரம ஆளுநராகிய, அயம் இந்த, கு புருஷ மகாபாவியான இரண்யகசிபு, நஷ்ட கொல்லப்பட்டான், திக்ருத நிந்திக்கப்பட்ட, சாதுபி சாதுக்களால், யதா அப்போது. டிரான்ஸ்லேஷன். கிம்புருஷவாசிகள் கூறினார்கள், நாங்கள் அற்ப ஜீவராசிகள், தாங்களோ அனைத்தையும் ஆளும் பரமபுருஷ பகவான். ஆகவே தங்களுக்கு தகுதியான துதிகளை எங்களால் எவ்வாறு செய்ய முடியும்? பக்தர்களின் வெறுப்புக்கு ஆளானதால் அவர்களால் இந்த அசுரன் நிந்திக்கப்பட்டு தங்களால் பிறகு இவன் கொல்லப்பட்டான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த மண்ணுலகில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிப்பதற்கான காரணம் பகவான் கிருஷ்ணராலேயே ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் ஏழு எட்டில் பின்வருமாறு கூறப்படுகிறது. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
எங்கெல்லாம் எப்போதெல்லாம் சமய கோட்பாடுகள் நிலை குலைந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்பொழுது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் சமய கோட்பாடுகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காகவும் யுகம்தோறும் நான் தோன்றுகிறேன் என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த இரு செயல்களையும் நிறைவேற்றுவதற்காக, அதாவது அசுரர்களை கொன்று பக்தர்களை காப்பதற்காக பகவான் அவதரிக்கிறார். பக்தர்கள் அசுரர்களால் துன்பப்படுத்தப்படும் பொழுது அந்த பக்தர்களை காப்பாற்றும் பொருட்டு பகவான் நிச்சயமாக வேறு வேறு அவதாரங்களில் தோன்றுகிறார். பிரகலாத மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் பக்தர்கள் பக்தரல்லாதவர்களின் அசுரச் செயல்களால் பாதிப்படையக்கூடாது. மாறாக அவர்கள் பகவானுடைய உண்மையான சேவகர்கள் என்ற கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். மேலும் தங்களுக்கு எதிரான அசுரச் செயல்களால் தங்களுடைய பக்தி தொண்டை நிறுத்த முடியாது என்று அவர்கள் உறுதியாக நம்ப வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.